அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் எப்படின்னு தான் பார்க்க இருக்கிறோம். இன்று பதினான்காம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் புதன்கிழமை, தமிழுக்கு ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, குரோதி வருடம். இன்றைய ராசி விருச்சக ராசி. இன்றைய நட்சத்திரம் அனுச நட்சத்திரம் காலை ஒன்பது நாற்பத்தி ஏழு ஏஎம் வரை, பின்பு கேட்டை நட்சத்திரம். இன்றைய பிறையானது இன்றைக்கு வளர்பிறை. திதி வந்து இன்றைக்கு நவமி திதி காலை ஏழு மணி வரை, பின்பு தசமி திதியானது ஆரம்பமாகிறது. இன்றைய யோகம் ஐந்திரம் யோகம். இன்றைய கரணம் கௌளவ கரணம். இன்றைய நல்ல நேரம் பார்த்தோம்னாக்க காலை ஒன்பதே கால் மணியில இருந்து பத்தே கால் மணி வரை, மாலை அஞ்சு மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலமானது பன்னெண்டு மதி மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை நேரமானது காலை பத்து மணி முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய யமகண்ட நேரமானது காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரமானது அஸ்வினி நட்சத்திரம் சந்திராஷ்டமம் காலை ஒன்பது நாற்பத்தி ஏழு மணி வரை, பின்பு பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. நன்றி, வணக்கம்.